அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புதிய காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய வெப்சைட்டுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. ஓகே, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது காலி பணி சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து நூற்றி எழுபது காலி பணியிடங்களும், சிவில் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்து காலி பணியிடங்களும், computer science and engineering, information technology பன்னிரெண்டும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஒன்பது பணியிடங்களும் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இருந்தது, மற்ற இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா mechanical engineering, automobile engineering, civil engineering, electronical and electrical engineering, computer science engineering, information technology diploma, B S C, B Com, B B A, B C A, B B A படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு ஒரு பயிற்சி பணியிடம் என்பது இதில் ஒரு பயிற்சி பெறுவோருக்கு ஊக்கத்தொகை ஒன்பதாயிரம் வழங்கப்படும் என தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தேர்வு செய்யப்படும் முறை பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு டிப்ளமோ அல்லது பொறியியல் படிப்பு பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படும். நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W N A T S education government dot என்ற வெப்சைட் சொல்ல முக்கிய அறிவிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பதாரர் அதிபூர்வ அறிவிப்பு மற்றும் இணையதள கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதன் மூலம் நீங்கள் விண்ணப்பிக்க சொல்லலாம். ஓகேங்களா? அப்ளை ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்துக்கான தொடங்கிய தேதி வந்து அக்டோபர் ஒன்று ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆன்லைன் விண்ணப்பிக்கவும். ஓகேங்களா? அறிவிப்பு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வந்து கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி நான் அப்ளை பண்ண லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே செக் பண்ணி பார்த்துக்கோங்க.